Hi hello வணக்கம் friends, welcome welcome to sweet Ammu channel. இன்னைக்கு என்ன ரெசிபி செய்ய போறோம்னு பார்த்தீங்கன்னா உளுந்து போண்டா ரெசிபி தாங்க செய்ய போறோம். டீ கடையிலலாம் பார்த்துருப்பீங்க போண்டா, டீ கடை போண்டா, இதுதான் டீ கடை போண்டா. இதை வந்து நம்ம வீட்லயே வந்து சிம்பிளா போண்டாவோட கார சட்னியும் சேர்த்து செய்ய போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். உளுந்து வந்து நம்ம ரெண்டு இல்லைன்னா ஒரு ரெண்டரை ஆழாக்கு உளுந்து வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு ரெண்டரை ஆழாக்கு சேர்த்துக்கிறேன். ஓகேவா? இதில் வந்து தண்ணி சேர்த்துக்கிட்டு நம்ம இதை வந்து நல்லா கழுவி எடுத்துக்கலாம். கழுவி எடுத்துட்டு நம்ம வந்து ஒரு ஒரு மணி நேரம் ஊற வைக்க போகிறோம். உளுந்து வந்து நம்ம ரெண்டு மணி நேரம் வந்து ஊற வச்சுட்டோம். நல்லா ஊறி இருக்கு பாருங்க, தெரியுதா? நல்லா வந்து ரெண்டு மணி நேரம் ஊறி இருக்கு. இதை வந்து இப்போ நம்ம ஜாரில் போட்டு கெட்டியாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். ரொம்பலாம் தண்ணியாலாம் அரைக்கக்கூடாது, கெட்டியாக அரைக்கணும். அதனால ஜாரில் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ரொம்ப போட்டு அரைச்சிங்கன்னா அரைப்படாது, நைஸாக அரைப்படாது. நல்லா வந்து மாவு வந்து நல்லா பஃபியாக வரணும். அதுக்காக வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து சேர்த்து அரைச்சிக்கலாம். கெட்டியாக வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப வந்து தண்ணியாக இலக்கா இருக்கக்கூடாது, இந்த மாதிரி கெட்டியாக இருக்கணும். இப்போ இதில் என்னென்ன நம்ம சேர்க்க போகிறோம்னா வாங்க பார்க்கலாம். இதில் கொஞ்சம் போல் அரிசி மாவு வந்து சேர்த்துக்கலாம். அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. ஒரு மூணு ஸ்பூன் அந்த அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. அடுத்து வந்து கொஞ்சம் போல் ஜீரகம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ஜீரகம் சேர்த்துக்கோங்க போதும். அதே அளவுக்கு மிளகு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். மிளகு ரொம்ப தேவையில்லை, கொஞ்சம் மிளகு. தேவையான அளவு, இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. இதை மத் இதை இப்போ வந்து நல்லா கெட்டியாக வந்து நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மாவு இந்த மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம கார சட்னிக்கு வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம். தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடேறினதுக்கப்புறம் இதில் வெங்காயம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் நல்லா வதங்கி இருக்கு. இப்போ வந்து இது கூடயே ஒரு நாலு பல்லு பூண்டு மட்டும் சேர்த்துக்கலாம். ஒரு நாலஞ்சு பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. பூண்டு சேர்த்து அதையும் கொஞ்சம் நல்லா வதக்கி விடுங்க. அடுத்து வந்து நம்ம காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகாய் உங்க காரத்துக்கு ஏற்ப நீங்க சேர்த்துக்கோங்க. இது கார சட்னின்றதுனால கொஞ்சம் கார மிளகா கூடுதலா இருந்தாதான் நல்லா இருக்கும், சரியா? அதனால ஒரு ஒரு ஆறு ஏழு காஞ்ச மிளகா அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அடுத்து இது கூட வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை ஆப்ஷனல் தான், தேவைன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேணாம்.
அடுத்து தக்காளி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கிட்டிங்கன்னா தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்குறதுக்கு கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும். ஓரளவுக்கு வெங்காயம் தக்காளி எல்லாம் வதங்கியிருக்கு. இதை வந்து நம்ம நல்லா ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். இதை வந்து நல்லா ஆற வச்சு நம்ம எடுத்துக்கலாம். ஆற வச்சு அரைக்கணும். கார சட்னி அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டேன். நல்லா காரமாக சூப்பராக இந்த பக்குவத்துக்கு அரைச்சிக்கோங்க, ரொம்ப தண்ணியாலாம் வேண்டாம். இப்போ வந்து நம்ம போண்டா போட ஆரம்பிச்சிடலாம். எண்ணெய் வந்து நல்லா சூடாக இந்த மாதிரி காய வச்சுட்டு நம்ம இப்போ போண்டா போடலாம். போண்டா போடும்போது கையை வந்து நல்லா தண்ணியில் நனைச்சிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம எடுத்து போட போகிறோம். அதனால வந்து தண்ணியில் நல்லா கையை வந்து ஃபஸ்ட்டு டிப் பண்ணிக்கோங்க. டிப் பண்ணிக்கிட்டு நம்ம ஒரு ஷேப்பாக போட போகிறது இல்லை, அவ்வளோதான். தண்ணியில் டிப் பண்ணி டிப் பண்ணி நீங்கள் எடுத்து போடலாம். இது வந்து அவ்வளோ டேஸ்டாக இருக்கும். டீ கடையிலலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, டீ கடை போண்டான்னு சொல்லுவாங்க இது பேர். டீ கடையில் செஞ்சால் டீ கடை போண்டா, நம்ம வீட்டில் செஞ்சால் வீட்டு போண்டா, ஓகேங்களா? ஆனாலும் இதுக்கு பேர் வந்து டீ கடை போண்டா தான். இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வந்து நல்லா செவந்து வரட்டும். இப்போ இதில் வந்து நீங்கள் ஆனியன் கூட சேர்க்கலாம். ஆனியன் சேர்க்கலாம், இல்லைன்னா பச்சை மிளகா பச்சை மிளகா சேர்த்துக்கலாம், ஆனியன் சேர்த்துக்கலாம், சின்ன சின்னதாக நறுக்குன கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். அதுவும் இன்னும் நல்லா இருக்கும். இது வந்து நம்ம சிம்பிளாக பண்ணுறதுனால வெறும் இந்த பொருளை வச்சு நம்ம செஞ்சுட்ருக்கோம், சரியா? இது கூட நீங்கள் ஆனியனும் சேர்த்து செய்யலாம். அது வேணால் நான் இன்னொரு வீடியோ அப்புறமா அப்லோட் பண்ணுறேன் இன்னொரு நாளைக்கு. பாருங்கள், நல்லா வந்து கலர் மாறி வந்திருக்கு பாருங்க, சூப்பராக இருக்குது பாருங்க, நல்லா சூப்பராக இருக்குது பாருங்க. இதை வந்து நம்ம எடுத்துடலாம். டீ கடை போண்டா சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. டீ கடை உளுந்து போண்டா சூப்பராக செமையாக ரெடி ஆயிருக்கு. எவ்வளோ மொறு மொறுன்னு இருக்கு பாருங்க. ரொம்ப எந்த பொருளுமே நம்ம சேர்க்கல, சிம்பிளாக தான் செஞ்சிருக்கோம். அதுக்கான கார சட்னி இருங்க நான் ஒன்று இங்கே பாருங்க, எவ்வளோ வந்து சாஃப்டாக இருக்கு பாருங்க, எவ்வளோ சாஃப்டாக இருக்கு பாருங்க. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் சூப்பராக இருக்கு, எவ்வளோ சாஃப்டாக இருக்கு. இதை டீ கடையில தான் செய்வாங்கன்னு இல்லை, நம்ம வீட்லேயும் செய்யலாம். இதை வந்து இந்த கார சட்னியில் இப்படி டிப் பண்ணி அழகாக எடுத்து இதை சாப்பிடும்போது ம் சூப்பராக பிரமாதமாக இருக்குது, அருமையாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு என்கிட்ட கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் அடுத்த வீடியோட உங்களோட வந்து சந்திக்கிறேன். Until then, bye from Sweet Ammu. Tata, bye bye, take care.